குறைஷிகளிடம், குறைஷிகளே, நான் முஹம்மதிடம் சென்று பேச்சுவார்த்தை நடத்தி சிலவற்றை அவருக்கு கூறுகிறேன். அவற்றை அவர் ஏற்றுக்கொண்டால் நாம் அவருக்கு அவற்றை கொடுத்து விடுவோம், அவர் நம்மை விட்டு விலகிக் கொள்ளலாம் என்று கூறினான். அப்போது குறைஷிகள், அப்படியே ஆகட்டும் அபுல் வலீதே, நீ சென்று அவர்களிடம் பேசி வா என்றார்கள். உத்பா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று, எனது சகோதரின் மகனே, நீ எங்களின் குடும்பத்தாலும் வம்சத்தாலும் கண்ணியமிக்கவர். ஆனால் நீ உனது சமுதாயத்தவரின் ஆபத்தான ஒரு மார்க்கத்தை கொண்டு வந்திருக்கின்றாய். அதன் மூலம் உமது சமுதாயத்தரின் ஒற்றுமையை குலைத்து விட்டாய், அறிஞர்களை முட்டாளாக்கி விட்டாய், அவர்களின் சிலைகளையும் மார்க்கத்தையும் குறை கூறிவிட்டாய். முன் சென்ற உனது முன்னாரை காஃபிர் நிராகரித்தவர் என்று கூறிவிட்டாய். நான் உனக்கு முன்பு சில விஷயங்களை எடுத்து வைக்கின்றேன், அவற்றை நன்கு யோசித்து ஒரு முடிவை சொல். அதில் ஏதாவது உனக்கு விருப்பமானதாக இருக்கலாம்.